வணக்கம் சிங்க பெண்களே, இந்த வீடியோவில் நாம கரு பதிகிற அறிகுறிகள் எப்படி இருக்கும், implantation signs and symptoms பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம கர்ப்பப்பையில கரு பதிகிற அறிகுறிகள் எப்படி இருக்கும் பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? பொதுவா கர்ப்பமாகிறது அப்படின்றது எல்லா பெண்களுடைய ஆசையா இருக்கும், எதிர்பார்க்கிற விஷயமா இருக்கும். எப்படி கரு பதியுது, கரு பதிகிற அறிகுறிகள் எப்படி இருக்கும், எப்படி குழந்தை வளருது அப்படின்றத ஒவ்வொரு மாதமும் தெரிஞ்சுக்க எல்லா பெண்களுமே ஆர்வம் காட்டுவாங்க. அதை முழுசா தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட கர்ப்பப்பையில வளர குழந்தையை ஆரோக்கியமா பாத்துக்க வேண்டியது ரொம்ப அவசியமாகுது இல்லையா? இந்த அறிகுறிகள் எல்லாருக்கும் பொதுவானதான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான அறிகுறிகளை கொண்டிருக்காது. அறிகுறிகளே இல்லாத கர்ப்பங்களும் இங்க இருக்கு. பொதுவா மாதவிடாய் தள்ளி போறத வச்சுதான் இன்னைக்கு நிறைய பேர் அவங்களோட கர்ப்ப பரிசோதனையை மேற்கொள்றாங்க. பல பெண்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் சொல்லக்கூடிய ஒழுங்கற்ற மாதவிடாய் வர்றதுனால அவங்க அதை பெருசா எடுத்துக்கிறதும் இல்ல. பெரும்பாலும் இளம் பெண்களுக்கு தான் இத்தகைய பிரச்சனையே இருக்குது. உடல் பருமன் அதிகமா இருக்கிற பெண்களும் இதுல அடங்குவாங்க. எடை அதிகமா இருக்கிறதுனால அவங்க மேலும் எடை போடும் போதும் உடல் சோர்வு ஏற்படும் போதும் அதை சாதாரணமா எடுத்துக்கிட்டு கவனம் இல்லாம இருப்பாங்க. மூன்று மாதங்களுக்கு மேலான பின்பும் கூட அவங்க கவனிக்காம இருக்க கூடாது, சரிங்களா? ஒரு மாதம் தவறுனாலும் மருந்தகத்துல கிடைக்கிற பிரெக்னன்சி கிட் வாங்கி அவங்களுடைய கர்ப்பத்தை பரிசோதனை பண்ணிக்கலாம். சில நேரங்கள்ல அப்படி பிரெக்னன்சி கிட் வாங்கி நாம பண்ணும்போது கிடைக்காத ரிசல்ட், அதாவது அதுல வந்துட்டு சிறுநீர் பரிசோதனை நம்ம பண்ணுவோம் இல்லையா, அதை விட ரத்த பரிசோதனையில இன்னும் தெளிவா நாம கண்டுபிடிக்கலாம் நீங்க கர்ப்பமா இல்லையா அப்படின்னு. அதனால உடல்ல மாற்றம் ஏற்பட்டா முறையா டாக்டர் கிட்ட போங்க, பரிசோதனை பண்ணிட்டு அதை உறுதிப்படுத்திக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, இப்போ நாம அந்த கரு பதிகிற அறிகுறிகள், அதாவது இம்ப்ளான்டேஷன் அந்த நடக்கிற அந்த சிம்டம்ஸ் வந்து எப்படி இருக்கும், சைன்ஸ் எப்படி இருக்கும் பார்க்கலாம், சரிங்களா? மாதவிடாய் தவறுறது, அதிகாலை சோர்வு, குமட்டல், இரவுலையும் பகல்லையும் அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறது, வெள்ளை போடுறது, வாசனைய பார்த்தா ஒத்துக்காம போறது, மார்பகம் பெரிதாவது, தொட்டா வலிக்கிறது, நரம்புகள் புடைத்து தெரிகிறது, மார்பக காம்புகள் கருப்பா மாறுறது இப்படின்னு மார்பகத்துல சில மாற்றங்கள் ஏற்படும். வயிறு மந்தமாவும் அஜீரண கோளாறுகளும் ஏற்படும். வழக்கத்துக்கு மாறா உடல் எப்பவுமே சூடா இருக்கிற மாதிரி இருக்கும். மலச்சிக்கல் இருக்கிற மாதிரியான உணர்வு உங்களுக்கு இருக்கும். சிலருக்கு துளி துளியா ரத்த போக்கு கூட ஏற்படும். புளி, ஐஸ், மாங்காய் இது மேல திடீர்னு ஆசை ஏற்படும். இதெல்லாமே கரு பதிகிறதுக்கான பொதுவான அறிகுறிகள். நீங்க கர்ப்பமா இருக்கிறீங்கன்னு உங்க டாக்டரை அணுகி உறுதி பண்ண உடனே அடுத்து வரக்கூடிய மாதங்கள் எல்லாமே கவனமா இருக்கிறது அவசியம். ஏன்னா இனிமேதான் உங்க கருவுல வளர்ற குழந்தையோட இதயம், மூளை, கண், உதடுகள், கை, கால்கள், நரம்புகள்னு எல்லா முக்கிய உறுப்புகளும் வளர ஸ்டார்ட் ஆகும். கர்ப்ப காலத்துல தேவையான அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மருத்துவருடைய பரிந்துரையின்படி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. சரி, மாதவிடாய் வர்றதுக்கு முன்னாடியே கரு பதிகிற அறிகுறிகள் நமக்கு தெரியுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். மாதவிடாய் காலம் வர்றதுக்கு முன்னாடியே இங்க நிறைய பேர் அவங்களுடைய கர்ப்பத்தை எதிர்நோக்கிற அளவுக்கு ஆர்வத்துலதான் இருப்பாங்க. பொதுவா மாதவிடாய் தவறுதலை வச்சு நம்ம கர்ப்பத்தை நாம உறுதி செஞ்சுக்கலாம். அப்படி அவை வர்றதுக்கு ஒரு வாரம் இல்லைன்னா அதற்கு முன்பு லேசான ரத்த கசிவு இருக்கும். அதோட சரியா கர்ப்பம் எத்தனை நாள்ல உறுதி செய்யலாம் அப்படின்றத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறது அவசியம். வயிறு பிடிப்பும் ஒரு வகை அறிகுறிதான். கர்ப்பமா இருக்கும்போது கர்ப்பப்பைக்கு அதிகமான ரத்த ஓட்டம் இருக்கும். இதனால இப்படிப்பட்ட அந்த பிடிப்பு வலி மாதிரி ஏற்படலாம். காலை மாலைன்னு எப்போ வேணாலும் சோர்வு ஏற்படலாம். குழந்தைக்கு தேவையான பால் சுரக்கப்படுறனால மார்பகத்துல வலி, எடை அதிகரிப்பு, சுற்றி கருவளையம் கூட ஏற்படலாம். மனநிலை மாற்றம் அதிகமா ஏற்படும். உடல்ல ஈஸ்ட்ரோஜன் அண்ட் புரோகெஸ்ட்ரான் போன்ற ஹார்மோன்களோட சுரப்பு அதிகமா இருக்கிறதுனால இந்த மாற்றம் ஏற்படுது. இதுதான் மாதவிடாய் வர்றதுக்கு முன்னாடி ஏற்படுற கர்ப்ப அறிகுறிகள். சரிங்க, இப்ப கரு எப்படி உருவாகுது அப்படிங்கறத பத்தி நாம பார்க்கலாம். பருவமடைந்த பெண்களுடைய கருப்பையில ஒவ்வொரு மாதமும் கருவிற்கான சினை முட்டைகள் உற்பத்தி ஆகும். அந்த கருமுட்டைகள் வெடிச்சு வெளிவந்து ஒரு நாள் வரைக்கும் அந்த முட்டை உயிரோடையே இருக்கும். அந்த நேரத்துல தம்பதிகள் உடல் உறவுல ஈடுபட்டாங்கன்னா ஆணோட விந்தணுக்கள் பெண்ணோட இனப்பெருக்க உறுப்புக்கு உள்ள போய் நீந்தி கருமுட்டையினை சென்றடையுது. உடலுறவின் போது ஆணோட விந்தணு பெண்ணோட யோனி, கருப்பை வாய், கருப்பை வழியாக மிதந்து சென்று பிலோப்பியன் குழாயை அடையுதுங்க. அதே வேளையில ஏதாவது ஒரு கருமுட்டைக்குள்ள விந்து நுழைஞ்சு கருக்கட்டல் நிகழுது. மேலும் ஒரு முட்டைக்குள்ள ஒண்ணுக்கு மேற்பட்ட விந்தணு நுழையாது. கரு கட்டிய முட்டை கருப்பைக்கு வந்தடைய நாலுல இருந்து ஏழு நாட்கள் எடுத்துக்கும். கருப்பையில வந்து அடைஞ்ச உடனே கரு வளர துவங்கும். இயற்கையாகவும் இது நிகழும். அப்படி முடியாத பட்சத்துல ஆய்வு முறையில் கூட அந்த கருக்கட்டல் மூலமும் ஒரு பெண் செயற்கையாக கருத்தரிக்க முடியும். பெண்களுக்கு பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு முறை மாதவிடாய் நிகழுங்க. கடைசி மாதவிடாய் முடிந்து பதினான்கு நாட்கள்ல கருப்பையிலிருந்து புதிய கருமுட்டை வெளியில வரும். அப்போ தம்பதிகள் ரெண்டு பேருமே உடலுறவு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா கருத்தரிப்பு நிகழ வாய்ப்பு இருக்கு. சரி, கரு பதியும் போது ரத்தப்போக்கு ஏற்படுமா? பொதுவா கருத்தரிச்சதுக்கு அப்புறம் மாதவிடாய் நின்னுடும். ஆனா ஒரு சிலருக்கு மட்டும் கருப்பையில கரு பதியும் போது ரத்தப்போக்கு ஏற்படும். இது லேசான பிங்க் நிறத்திலேயோ இல்லைன்னா இளஞ்சிவப்பு நிறத்திலேயோ இந்த ரத்த கசிவு இருக்கலாம். ஆனா இதை பார்த்து நம்ம பயப்படணும்னு அவசியம் இல்ல. ஐயோ பீரியட்ஸ் வந்துருச்சு அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. இது இயல்பான ஒண்ணு. இதை ஸ்பாட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அறிகுறி இருந்துச்சுன்னா நீங்க உங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. உங்க கர்ப்பத்தை சில சோதனைகள் மூலமா நீங்க அப்பவே உறுதி செஞ்சுக்கலாம். இல்ல நீங்க வெயிட் பண்ணி உங்களோட பீரியட்ஸ் தள்ளி போனப்ப கூட நீங்க செக் பண்ணிக்கலாம். சரிங்க, அறிகுறி உள்ள கர்ப்பங்கள், அறிகுறி இல்லாத கர்ப்பங்கள் அப்படின்னு இங்க நம்ம நிறைய இருந்தாலும் நீங்க கர்ப்பம் அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு வர்ற பட்சத்துல உங்க டாக்டரை அணுகி உங்களோட கர்ப்பத்தை உறுதி பண்ணிக்கிட்டு மேற்கொண்டு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்னு சொல்லி இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா லைக் பண்ணுங்க. இதை நிறைய பிரெக்னன்ட் லேடிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு வேற எந்த மாதிரியான வீடியோஸ் தேவைப்படுது அப்படிங்கறத சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அடுத்த வீடியோல அப்லோட் பண்ணலாம். உங்களோட டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்க கேளுங்க. எனக்கு தெரிஞ்சா நான் சொல்றேன். இல்லைன்னா நம்மளுடைய சிங்க பெண்கள் எல்லாருமே இருக்காங்க இல்லையா, சோ அவங்களுக்கு தெரிஞ்சது கண்டிப்பாக உங்க கமெண்ட்ஸ் படிச்சுட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. மேலும் இது போன்ற பிரெக்னன்சி வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் பார்த்தானுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ஃபர்தரா போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடனே வந்துட்டு நீங்க டக்குன்னு ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஓகே சிங்க பெண்களை, எகைன் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Until then, thank you so much. Take care.